பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார். தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் உள்ள ஹவுசிங் போர்டு 2 காலனியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பால், குடிநீர் வழங்கிய அவரிடம் நம்முடைய செய்தியாளர் சண்முகப்பிரியன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
இந்த தூத்துக்குடி மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய தொடங்கி இருந்தாலும் இன்னமும் பல பகுதிகள் இயல்பு நிலைக்கு திரும்பாத ஒரு சூழல் தான் இருக்குது. இதில் பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் இந்த பால், தண்ணீர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பது தான் மிகப்பெரிய சிக்கலாக இருப்பதாக தொடர்ச்சியாக பல்வேறு பகுதிகளிலும் பொதுமக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது போன்ற ஒரு சூழலில் தான் இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இன்னும் தண்ணீர் முழுமையாக வடியாத பகுதிகளில் கவனம் செலுத்தி அங்கெல்லாம் பால், தண்ணீர் போன்ற அத்தியாவசிய பொருட்களை விநியோகம் செய்யக்கூடிய பணிகளில் அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் ஈடுபட்டு வராங்க. அப்படி தான் இப்போ இந்த ஹவுசிங் போர்டு காலனி பகுதியில் எம்பி கனிமொழி அவர்கள் இந்த பால் மற்றும் தண்ணீர் விநியோகம் போன்றவற்றை மேற்கொண்டுட்டு வராங்க. இப்போ தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய இந்த சூழலில் இது போன்ற பணிகள் இன்னும் துரிதமாக மேற்கொள்ள வேண்டிய கூடிய அவசியம் இருக்கிறதுனால அடுத்த கட்டமாக என்ன திட்டங்கள் இருக்குது அப்படின்றத குறித்து நம்ம அவங்ககிட்டயே கலந்துரையாடலாம். மேடம் வணக்கம். இப்போ பல்வேறு பகுதிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வடிய ஆரம்பிச்சிருந்தாலும் இன்னும் கூட நிறைய பகுதிகளில் இந்த அடிப்படை தேவைகள் வந்து போய் சேராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா? இதை எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ண போகிறோம்? இன்னும் அந்த பகுதிகளெலாம் ரீச் பண்ணி பொருட்களை கொடுக்கறதுக்கு நம்ம என்ன நடவடிக்கைகள் திட்டமிட்டிருக்கோம்?
முதலமைச்சர் அவர்கள் இங்கே எல்லா ஆஃபீஸர்ஸும் அனுப்பியிருக்காங்க, அமைச்சர்களை அனுப்பியிருக்கிறார்கள். இன்று முதலமைச்சர் அவர்களே நேரிலே வந்து பார்வையிட வருகிறார்கள். அதனால் மிக விரைவிலே தூத்துக்குடி மாவட்டத்தை அந்த மக்களை வந்து ஆபத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் முதலமைச்சர் நேரடியாக கவனித்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து முக்கியமான விஷயம் உணவுப் பொருட்களை கொண்டு போய் சேர்க்கறது, மக்களை பாதுகாப்பது தான் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது.
தொடர்ந்து இன்னைக்கு அஞ்சாவது நாளாக இந்த பாதிப்புகளோட தீவிரம் பல்வேறு பகுதிகளில் நம்ம இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ இதில் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் என்னவா இருக்குது? நிறைய இடங்களுக்கு மக்கள் நிறைய குறைகளை சொல்லக்கூடியதை நம்ம கேட்க முடியுது இல்லையா? இந்த டிஃபிகல்ட்டிஸ்லாம் எதனால், எப்படி?
இல்லைங்க, இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு மழை, புயல் அறிவிப்பு எதுவுமே இல்லாத ஒரு சூழலில் வந்து திடீர்னு ஒரு க்ளவுட் பர்ஸ்ட் மாதிரி வந்து மழை இருக்கும்னு தெரியும், பட் இந்த அளவுக்கு இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஒரு முழு மாவட்டமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாரும் எல்லையும் எந்த இடத்துக்குமே எல்லா இடத்துலையும் இருக்க முடியாத, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்குது. கனெக்டிவிட்டி வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குது. அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு கொண்டு போய் உதவிகளை சேர்ப்பது வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது.
ஒட்டுமொத்த மாவட்டமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த பாதிப்புகளிலிருந்து இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான பல இடர்பாடுகள் இருந்தாலும் அவற்றை களைந்து தூத்துக்குடி மாநகராட்சி மற்றும் எதிர்க்கக்கூடிய கிராமங்கள் அனைத்திலையும் விரைந்து அந்த இயல்பு நிலை திரும்புவதற்கான பணிகள் துரிதமாக நடைபெற்று வருவதாக எம்பி கனிமொழி தெரிவித்திருக்கிறார். ஒளிப்பதிவாளர் சேகருடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன், Sun News.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.